السلام علیکم و اللہ وبرکاتہ الحمد للہ رب السلا وسلام عالا اشرف لمبیا والمرسلین ولمرسل نبینا محمد صلی اللہ علیحی ولیح وسابلین اما بات اُنہ تائمار سہور کلے نام سنتان تل گیا پہ پٹرک وار இன்னும் ஒரு சுன்னத்தான தொழுகையை பற்றி ஷாலாம் நாம் தெரிந்து கொள்வோம் அதாவது சலாத்து லுஹா லுஹா தொழுகை என்று சொல்லக்கூடிய ஒரு சுண்ணத்தான தொழுகை லுஹா என்றால் அதிகாலை என்ற அர்த்தம் இந்த பகல் நேரத்தில் தொழக்கூடிய ஒரு சுண்ணத்தான தொழுகையை பற்றி நாம் இப்போது தெரிந்து கொள்வோம் அதனுடைய சிறப்புகள் என்ன அது எத்தனை ரகாத்துக்களாக தொழ வேண்டும் அது தொடக்கூடிய நேரம் எப்போது ஆரம்பிக்கிறது எப்போது முடிவடைகிறது இந்த தொழுகை பற்றி அபூதர் ரவி அல்லாஹூ தாலானவர்கள் இந்த தொழுகையுடைய சிறப்பு பற்றி அபூதர் ரதி அல்லாஹூ தாலானோர்கள் அறிவிக்கிறார்கள் ரசூர் அல்லாஹி சல்லுல்லாஹு அலஹி வசல் அவர்கள் கூறியதாக உங்களில் ஒருவரின் ஒவ்வொரு ும் நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஒவ்வொருகளிலே நீங்கள் காலை ஆகும்போது தர்மம் வழங்க வேண்டும் ஒவ்வொரு ஜோயிண்டும் எங்களுடைய உடம்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜோயிண்ட்களுக்கும் அந்த மொழிகள் என்று சொல்லுவோம் அல்லவா அவைகளுக்கு நாம் ஒவ்வொன்றாக பார்த்து தர்மம் வழங்க வேண்டும் நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு தஸ்பீகம் ஒரு தர்மமாக கணக்கிடப்படும் அதாவது சொல்வது ஒரு முறை ஒரு தர்மமாக கணக்கிடப்படும் அல்ஹம்தில்லா என்று சொன்னால் அது ஒரு தர்மமாக கணக்கிடப்படும் என்று சொன்னால் அது ஒரு தர்மமாக கணக்கிடப்படும் அல்லாஹு அக்பர் என்று சொன்னால் அது தர்மமாக கணக்கிடப்படும் நன்மையை ஏவுவது அது ஒரு தர்மமாக கணக்கிடப்படும் தடை அதாவது தவறை தடுப்பது அது ஒரு தர்மமாக கணக்க கணக்கிடப்படும் என்று அறுபது அறுபதுகள் மொழிகள் நம்முடைய உடம்பில் இருக்கிறது அது ஒவ்வொன்றுக்கும் இப்படியெல்லாம் சொல்லி முன்னூற்றி அறுபதை நாம் சேர்த்து அந்த ஒவ்வொரு ஜோயிண்டுகளும் அன்றாடம் சரியாக இயங்கிக் கொண்டிருக்கிறதே இதற்கு அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவதற்காக இப்படியெல்லாம் செய்து அதற்கு பரிகாரம் செய்யணும் ஆனால் இரண்டு லுஹாவுடைய நேரத்தில் நாம் சொல்லக்கூடிய இரண்டு ரகாத் இருக்கிறதே இது இந்த முன்னூற்றி அறுபது ஜோயிண்டுகளுக்கும் பரிகாரமாக தர்மமாக கருதப்படும் என்று ரசூல்லாஹி சல்லாஹூ அலிஹி வசல்லாம் அவர்கள் கூறிய ஹதீர் முஸ்னத் இமாம் அகமதிலே சஹேஹ் முஸ்லீமிலே சுனன் அபிதாப்திலே பதியப்பட்டிருக்கிறது சுபஹான் அல்லாஹ் இந்த இரண்டு ரக்கா தொழுகை நாம் நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு ஜோயிண்டுகளுக்கும் அல்லாஹுக்கு பரிகாரம் செலுத்தக்கூடிய ஒரு இபாதத்தாக இந்த இரண்டு ரக அமைந்திருக்கிறது என்பதை இந்த ஹதீஸின் மூலமாக நாம் வழங்க கிடைக்கிறது இதே போல முசனதீம் இமாம் அஹம அஹமதிலும் சுன்னன் அபீதாவிதிலும் வரக்கூடிய இன்னும் ஒரு ஹதீஸ் புரைதா ரவியல்லாஹு தாலா அன்ஹு அவர்கள் அறைவிக்கிறார்கள் நஸ் ரசுல்லாஹி சல்லல்லாஹு அலைகுவர் அவர்கள் சொன்னதாக ஒரு மனிதனுடைய உடம்பிலே முன்னூத்தி அறுபது ஜொயிண்ட்கள் மஃப்சலுகள் இருக்கிறது இந்த ஒவ்வொரு ஜொயிண்ட்களுக்கும் நாம் ஒவ்வொரு தர்மம் வழங்க வேண்டும் முன்னூத்தி அறுபது தர்மம் ஒவ்வொரு நாளும் வழங்க வேண்டும் என்று ரசூல்லி சல்லா அலி சொல்லம் சொன்னார்கள் அப்போது அங்கிருந்த சஹாபாக்கள் கேட்டார்கள் யார ரசூர் எங்களில் யாருக்குத்தான் அது முடியும் ஒவ்வொரு நாளைக்கும் முன்னூத்தி அறுபது தர்மங்கள் வழங்குவதற்கு அப்போது சல்லாஹு அலஹி வசல்லாம் அவர்கள் சொன்னார்கள் பள்ளி வாசலில் அந்த காலத்திலே பள்ளி வாசல்கள் தரையாக இருந்தது மண் தரையாக இருந்தது யாராவது அங்கே உமிழ்ந்து விட்டால் அதை அவர் மூடிவிடுவது அதை அவர் மூடிவிடுவது அது ஒரு தர்மமாக கணக்கிடப்படும் தர்மம் என்றால் நீங்கள் நினைத்து விடக்கூடாது சகாபாக்களுக்கு சொல்லாங்க சல்லல்லா அலுவலி செல்லம் தர்மம் என்றால் நீங்கள் விடக்கூடாது நாம் பொருளாக பணமாக கொடுப்பதாக அது மட்டும் தர்மம் அல்ல அதுவும் தர்மம் தான் அதைத்தான் அவர்கள் எங்களுக்கு பொருளாக தர்மம் முன்னூத்தி அறுபது கொடுப்பதற்கு முன்னூத்தி அறுபது தர்மங்கள் கொடுப்பதற்கு எங்களுக்கு வசதி இல்லையே அது முடியாதே என்ற போதுதான் சல்லல்லா அலி சொல்லம் அதுவும் தர்மம் தான் நீங்கள் நல்ல அமல்கள் ஒவ்வொரு ஒவ்வொன்றாக செய்வது அதற்கும் தர்மம் என்று சொல்லப்படும் ஒரு நல்ல கருமத்தை காரியத்தை செய்தால் அது ஒரு தர்மமாக கருதப்படும் ஒரு தஸ்மீஹ் கருத ஒரு தர்மமாக கருதப்படும் ஒரு தஹமீத் அலமதுல்லா ஒரு தர்மமாக கருதப்படும் இப்படியும் நீங்கள் செய்து முன்னூத்தி அறுபது முறை இதை செய்ய வேண்டும் சுபஹான்லா என்றோ அலமதுல்லா என்றோ சல்லா அலி சொல்லம் இப்படி நல்ல கருமங்களும் நல்ல காரியங்களும் தர்மமாக கருதப்படும் என்று சொல்லக்கூடிய அந்த பட்டியலிலே சல்லா அலிஸ்லம் சொல்றாங்க நீங்கள் பள்ளி வாசலுக்குள் உமிழ்ந்து விட்டால் அதை விடுவது இந்த காலத்தில் அதெல்லாம் செஞ்சிடக்கூடாது இன்றைய காலத்துடைய பள்ளிவாசலுடைய அமைப்பு வேறு அமைப்பில் இருக்கிறது டைல்ஸ் போடப்பட்டிருக்கிறது கார்பெட்டுகள் போடப்பட்டிருக்கிறது பாய்கள் விரிக்கப்பட்டிருக்கிறது இந்த இடங்களிலே அப்படி செய்து விடக்கூடாது அந்த காலத்தில் இருந்த முறை கீழே மண் தரையாக இருந்தது அப்படி ஒருவர் உமிழ்ந்தால் அதை மூடிவிட வேண்டும் இது ஒரு தர்மமாக கருதப்படும் பாதையில் கிடைக்கக்கூடிய ஒரு அசுத்தமான பொருளை அகற்றி விடுவது இதை ஒரு தர்மமாக கருதப்படும் இப்படி முன்னூத்தி அறுபது வேலைகள் செய்யணும் சொன்னாங்க இப்படி செய்ய முடியல தர்மங்களையோ அறுபது இந்த அமல்களையோ இரண்டு தொழுதால் இவருக்கு இந்த முன்னூத்தி அறுபது மூட்டுகளுக்கும் அந்த ஜோயிண்டும் அவர் தர்மம் கொடுத்ததாக கருதப்படும் அந்த ஜொயிண்டிகள் ஒழுங்காக வேலை செய்கிறதே இதற்கு அல்லாஹுக்கு நன்றி செலுத்தியதாக இந்த இரண்டு ரக்கா தொழுகை குஹா தொழுகை அமைந்துவிடும் என்று சல்லாஹூ அலேஹி வசல்லம் அவர்கள் சொன்னார்கள் அதே போல அபு ஹுரைரா ரவி அல்லாஹூ தாலா அன்பு அவர்கள் அறிவிக்கக்கூடிய இன்னும் ஒரு ஹதீர் புகாரி முஸ்லிமிலே இது பதியப்பட்டிருக்கிறது அபு ஹுலைரா ரவி அல்லாஹூ தாலா என் கூறுகிறார்கள் என் தோழர் சல்லாஹூ அலஹி அவர்கள் எனக்கு மூன்று விஷயத்தை செய்யும்படி வசியத்தாக கட்டளையாக சொன்னார்கள் ஒவ்வொரு மாதத்திலும் மூன்று நோன்பு நோற்பது ஒவ்வொரு மாதத்திலேயும் மூன்று நோன்புகள் நோற்பது அதாவது பதினான்கு பதினைந்து ஐயாமுல் பீல் என்று சொல்வார்கள் பௌர்ணமி அந்த நாட்களிலே இதையும் இரண்டு தொழுவதையும் நான் தூங்குவதற்கு முன்னால் வித்திரு தொழுகையை தொழுவதையும் சல்ல அல்லாஹு அலேஹி வசல்லம் அவர்கள் எனக்கு வசியத்தாக சொன்னார்கள் என்ற செய்தியை அபுஹுரைரா ரதி அல்லாஹு தாலான் அவர்கள் அறிவிக்கக்கூடிய இந்த ஹதிலிருந்து விளங்குகிறது லுஹா தொழுகைக்கு சல்லல்லா அலி வல்லம் காட்டிய முக்கியத்துவமும் அதே போல இந்த லுஹா தொழுகை இரண்டு ரக்காத் தொழுதாலும் அது அந்த நமக்கு அல்லாஹு தாலாவுக்கு செலுத்தக்கூடிய இந்த நன்றி கடனை செலுத்தியதாக கருதப்படும் அந்த இரண்டு ரக்கா தொழுவதின் மூலமாக லுஹா தொழுகையை நிறைவேற்றியதாக அல்லாஹுடத்திலே அது கணக்கிடப்படும் அடுத்ததாக அனஸ் அரு அல்லாஹு தாலான் அறிவிக்கக்கூடிய ஒரு நாயி சல்லாஹூ அலகி வசல்லம் அவர்களை நான் ஒரு பிரியாணத்தில் பார்த்தேன் அவர்கள் ஒரு பிரியாண நேரத்தில் ரகாத் அலஹி வசல்லை நான் பார்த்தேன் அப்படிங்கிறாங்க இந்த ஹதீஸ்ல லுஹா தொழுகையை சல்லாஹூ அலஹி வசல்லம் எட்டு வரைக்கும் தொழுதிருக்கிறார்கள் எட்டு வரைக்கும் சல்ல அல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் தொழுதிருக்கிறார்கள் என்பது நமக்கு வழங்க கிடைக்கிறது மக்கா வெற்றி பெற்ற போது உம்ஹானி அலி அல்லாஹூ தாலா அன்ஹா அவர்களுடைய வீட்டிலே அலஹி வசல்லம் அவர்கள் இந்த லொஹா தொழுகையை எட்டு ரக்காத்தாக தொழுதிருக்கிறார்கள் இந்த இரண்டு ஹதீசுகள் மூன்று ஹதீசுகள் மூலமாக நமக்கு இந்த லொஹா தொழுகை இரண்டு ரக்காத்தா இரண்டு ரக்கா தொழலாம் நான்கு ரக்கா தொழலாம் ஆறு ரகாத் எட்டு ரக அதாவது இந்த இது இடைப்பட்ட காலங்களில் நாம் தொடர் தொழுகையாக அதாவது இரண்டு ரகத்திலிருந்து எட்டு ரகாத்து வரைக்கும் ரசூல்லாஹி சல்லுல்லாஹு அலஹி வசல்லாமருடைய இந்த செயலிலே நாம் விளங்கிக் கொள்ளக்கூடியதாக இருக்கிறது இரண்டு ரகத்து சல்லாது சொல்லிக்கிறாங்க எட்டு ரக்காத்து தொழிக்கிறாங்க சல்லுல்லாஹு அலஹி வசல்லாமர்கள் அதே போல இந்த லுஹா தொழுகையுடைய நேரம் இது எப்போது தொழ வேண்டும் என்னுடைய பக்தி எப்போது இருக்கிறது என்றால் இந்த செய்தியை ரசூல்லாஹி சல்லா அலி அல்லமர்களை தொட்டும் ஜெய்துப் அரக்கம் ரதி அல்லாஹு தாலா அன் அவர்கள் அறிவிக்கிறார்கள் ஒருமுறை ரசூல்லாஹி சல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்கள் குபா பள்ளி வாசலுக்கு செல்றாங்க உங்களை எல்லோருக்கும் தெரியும் சல்லா அலிஸ்லம் அவர்கள் ஹிஜ்ரத்து மதினா மக்கா விருந்து மதினாவுக்கு போன போது முதல்ல போய் தங்கிய இடம் அந்த மசிது குபா என்று சொல்லக்கூடிய பள்ளிவாசல் அமைந்திருக்கக்கூடிய இடம் அங்கே சென்று சல்லல்லாஹு அலேஹி வசலம் அவர்கள் என்ன செய்தார்கள் அந்த பள்ளிவாசலை கட்டினாங்க அல்லாஹா தாலா முதன் முதலில் இறையச்சத்தின் அடிப்படையில் கட்டப்பட்ட பள்ளிவாசல் என்று சொல்லக்கூடிய அந்த பள்ளிவாசல் சல்லா அலி வசல்லவர்கள் மதீனாவிலிருந்து அவங்க மதினாவுடைய மதீனாவுக்கு சென்று பள்ளிவாசலை அங்கே கட்டியதற்கு பிறகு சல்லல்லாஹு அலஹி வசலம் என்ன செய்வாங்க அந்த குபா பள்ளி வாசலுக்கு போவாங்க அங்க போய் தொழுவாங்க அங்க போய் ஒரு மனுஷன் தன்னுடைய வீட்டுல அழகான முறையில் பொது செய்து கொண்டு குபாவுக்கு சென்று குபா பள்ளிவாசலில் இரண்டு ரக்கா தொழுதால் ஒரு உம்ரா செய்த நன்மை கிடைக்கும் என்று சல்லல்லா ஆலி செல்லம் அவர்கள் சொன்னாங்க ஒரு உம்ரா செய்த நன்மை கிடைக்கும் என்று சல்லல்லா ஆலிசலம் சொன்னாங்க அப்படிப்பட்ட அந்த குபா பள்ளிவாசல் அந்த சிறப்புக்குரிய பள்ளிவாசல் அந்த பள்ளிவாசலுக்கு போறாங்க சல்லல்லாஹு ஆலையிகவ செல்லம் அவர்கள் அங்க போன போது அதிகாலையிலே அங்கே மக்கள் தொழுது கொண்டிருப்பதை பார்த்தாங்க சல்லல்லா ஆலு செல்லம் அவர்கள் லுஹா தொழுகையை நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள் சஹாபாக்கள் லுஹா தொழுகையை தொழுது கொண்டிருக்கிறார்கள் அப்போது சொன்னாங்க வஸல்லம் அவர்கள் சலாத்துல் அவ்வாபின் அவ்வாபின் தொழுகை என்பது ரமலத்தில் ஒட்டகத்தின் குட்டி சூரிய வெப்பத்தினால் நிலம் சூடாகி அந்த சூட்டை தாங்க முடியாத நேரம்தான் அது தொழ வேண்டும் என்று சொல்லி சொல்லல்லாஹோ அலஹிவசல்லம் அவர்கள் இந்த மக்களுக்கு சொன்னார்கள் இதிலிருந்து என்ன விளங்குகிறது லோஹா தொழுகையை நாம் என்ன செய்யலாம் சூரியன் உதயமானதிலிருந்து ஒரு ஒரு கால் மணி நேரம் சூரியன் உதயமாகி ஒரு கால் மணி நேரம் கிட்டத்தட்ட பதினைந்து நிமிடங்கள் கழித்து இந்த லோகா தொழுகையுடைய தொழுகையை தொழ ஆரம்பிக்கலாம் இதுவரைக்கும் சூரியன் உச்சிக்கு வரும் வரைக்கும் உச்சிக்கு வருவதற்கு சற்று முன்னால் அதாவது லோஹருடைய நேரம் வருவதற்கு சற்று முன்னால் நாம் அந்த தொழுகையை முடித்துக் கொள்ள வேண்டும் சூரியன் உதித்து ஒரு பதினைந்து நிமிடங்கள் கழித்து இந்த தொழுகையை தொழ ஆரம்பிக்கலாம் சூரியன் உச்சிக்கு வரக்கூடிய நேரத்தில் அதாவது லோகருடைய நேரம் ஆரம்பிப்பதற்கு ஒரு ஐந்து பத்து நிமிடங்களுக்கு முன்னால் நாம் என்ன செய்ய வேண்டும் இந்த லோஹாவுடைய நேரத்தை நாம் தொழுது முடித்து விட வேண்டும் இதுக்கு இடைப்பட்ட நேரங்களில் தொழலாம் இப்ப சஹாபாக்கள் லோகாவுடைய தொழுகையை அந்த குபா பள்ளிவாசலிலே தொழுது கொண்டிருப்பதை அதிகாலையிலே தொழுது கொண்டிருப்பதை பார்த்து செல்லலாக அழகி அவர்கள் சொன்னார்கள் இந்த அவ்வாபின் தொழுகையை தொழுவதற்கு இமாம்கள் சொல்லக்கூடிய விளக்கம் என்னவென்றால் லுஹா தொழுகையை சூரியன் உதயமானதிலிருந்து பயனறிந்து நிமிடங்கள் கழித்து தொழுதால் அது சேரும் ஆனால் சிறந்த நேரம் என்ன இந்த இதில் ஒட்டகத்தின் குட்டிக்கு சூரிய வெப்பத்தினால் அந்த சூட்டை தாங்க முடியாத நேரம் கிட்டத்தட்ட சூரியன் உதித்து ஒரு இரண்டு அல்லது மூன்று மணி நேரங்கள் கழித்து தொழக்கூடிய நேரம் கிட்டத்தட்ட ஒரு மணி பதினோரு மணிக்கு தொழுவதுதான் சிறந்த நேரம் நிலம் சூடாக கூடிய நேரம் என்று இந்த சஹாபாக்களுக்கு சொன்னதிலிருந்து நமக்கு விளங்குகிறது இந்த லுஹா தொழுகையுடைய நேரம் எப்போது ஆரம்பிக்கிறது எப்போது முடிகிறது இந்த இடத்திலே ஒரு செய்தியை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகிறேன் அதாவது நம்முடைய இஸ்லாமிய சமூகத்தில் இன்னும் ஒரு தொழுகையை மக்கள் இந்த பேரில் தொழுகிறார்கள் அவ்வாபின் தொழுகை என்று தொழுகிறார்கள் அதாவது மகரீபுடைய தொழுகை முடிந்ததற்கு பிறகு மகரிபுக்கும் இஷாவுக்கும் இடையில ஆறு ரக்க ஆயத்துக்கள் அவ்வாபின் தொழுகை என்று தொழுவார்கள் இப்படி ஒரு தொழுகையை ரசூல்லாஹி சல்லாஹூ அலேஹி அவர்கள் நமக்கு கட்டுத்தரவில்லை அப்ப லோஹா தொழுகைக்கு இன்னொரு பேர் இருக்கிறது என்ன அவ்வாபின் லுஹா தொழுகைக்கு தான் இன்னொரு பேர் இருக்கிறது அவ்வாபின் தொழுகை என்று இந்த ஹதீஸில் சல்லாஹ் அலி இஸ்லாம் இந்த ஹதீஸ் முசனத் இமாம் அஹமதிலே சஹிஹ் முஸ்லீமிலே சுனன் திருமதியிலே இந்த ஹதீஸ் ஆதாரபூர்வமாக பதியப்பட்டிருக்கிறது அவ்வாபின் தொழுகை என்பது ஒட்டக குட்டி சூட்டை தாங்க முடியாத நேரம் இதுதான் லுஹாவுடைய நேரம் என்று சல்லா அலி சொல்லம் சொன்னத்திலிருந்து அப்ப லொஹா தொழுகைக்கு தான் அவ்வாபின் என்று சொல்லப்படும் லொஹா தொழுகை தான் அவ்வாபின் தொழுகை என்று சொல்லப்படும் அப்போது அவ்வாபின் தொழுகை என்பது மஹரிப்புக்கும் மிஷாவுக்கும் இடையில் தொழக்கூடிய தொழுகை அல்ல என்பதை நாம் வழங்கிக் கொள்ள வேண்டும் இதுதான் லுஹா தொழுகை சம்பந்தப்பட்ட ஹதீஸ் சல்லல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்கள் ஆயிஷா ஹதி அல்லாஹு அவர்கள் அறிவிக்கூடிய இன்னும் ஒரு விவாதத்தில் வருகிறது சல்லல்லா அலி வசல்லம் அவர்கள் நான்கு ரகாத் லுஹா தொழக்கூடியவர்களாக இருந்தார்கள் வேண்டிய அல்லா நாடிய அளவுக்கு அவங்க அதிகம் படுத்துவாங்க என்று இந்த ஹதீஸ் முசனத் இமாம் அஹமதிலே சஹேஹ் முஸ்லீமிலே மாஜாவில வரக்கூடிய இன்னொரு சொல்கிறது ஆகவே இந்த இந்த தொழுகையை இரண்டு நான்கு ஆறு எட்டு என்று தொழலாம் சில இமாம்கள் அதை விட அதிகமாக தொடலாம் என்ற கருத்துக்களை முன்வைக்கிறார்கள் ரசோல்லாயி சல்லா அல்ல அந்த செயல் மூலமாக எங்களுக்கு எட்டு ரக்காத்து வரைக்கும் தொழுகாக வந்திருக்கிறது ஆகவே இப்படிப்பட்ட இந்த தொழுகையையும் நாம் என்ன செய்வோம் நம்முடைய வழக்கத்துக்கு கொண்டு வருவோம் ஆண்களாக இருந்தால் அவர்களுக்கும் தொட பெண்களாக இருந்தால் அவர்களுக்கும் தொட நம்முடைய மறுமை நாளில் நம்முடைய பட்டோலைகளில் அதிக நன்மைகளை சேர்ப்பதற்காக என்ன செய்வோம் இப்படிப்பட்ட சுன்னத்தான வணக்கங்களையும் நாம் சில நேரங்களில் தொழக்கூடியவர்களாக இருந்திருந்தால் இருந்திருப்போம் சில காலங்களில் விட்டிருப்போம் அல்லது சிலருக்கு இப்படிப்பட்ட ஒரு தொழுகை இருப்பதாக தெரியாது அல்லது சிலருக்கு இந்த தொழுகை இருக்கின்றது என்று தெரிந்தும் ஆக இருப்பார்கள் இன்ஷா இந்த பயான் நிகழ்ச்சியை நாம் கேட்டதற்கு பிறகு இந்த தொழுகையை என்ன செய்வோம் நம்முடைய வழக்கத்துக்கு கொண்டு வருவோம் இன்ஷா அல்லா அல்லாஹூ சுபஹானு தாலா இந்த இந்த இபாதத்துகள் மூலமாக என்ன செய்வான் எங்களுடைய எங்களுடைய வாழ்க்கையிலே வடக்கத்தை செய்வான் மறுமையிலே எங்களுக்கு சில சிறப்புகளை தருவான் இந்த தொழுகையுடைய சில சிறப்புகளில் இப்படியும் ஒரு ஹதீஸ் வந்திருக்கிறது அக்கல் ஹாக்கிம் அம்மாஜம் தபுரானி போன்ற கிரந்தங்களிலே முஸ்ரதீமா மஹமத் திருமதி அபுதாத் நசாயி போன்ற கிரந்தங்களிலே வந்திருக்கிறது அல்லாஹ் சொன்னதாக நபிசல்லாஹு அலஹி வசலம் அவர்கள் கூறக்கூடிய ஹதீஸ் நவாஸ் சம்ஆன் சம்மான் அவதி அல்லாஹூ அவர்களை அனுபவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் அல்லாஹு கூறுகிறான் பகலின் ஆரம்ப நேரத்தில் நான்கு ரக்காத தொழுவதை விட்டு ஏழாவாளியாக ஆகிவிடாதே நீ இந்த நான்கு ரக்காத்தொழுது என்று சொன்னா அந்த அந்த பகல் முழுக்க உள்ள கடைசி வரைக்கும் உனக்கு நான் என்ன செய்து விடுவேன் போதுமாகி விடுவேன் என்ற செய்திய சல்லு அலஹி வசல்லாமர்கள் கூறிய செய்தி நமக்கு இந்த லுஹாவுடைய தொழுகையின் இன்னும் ஒரு சிறப்பை நமக்கு என்ன செய்கிறது தருகிறது ஆகவே நாம் என்ன செய்வோம் இப்படியான தொழுகையையும் நம்முடைய வாழ்க்கையிலே வழக்கமாக்கி ஒரு வணக்கமாக்கி கொள்வோம் அல்லா எனக்கும் உங்களுக்கும் இப்படிப்பட்ட நல்ல செய்திகளை கேட்டு அதை பின்பற்றக்கூடிய தௌஃபிக்கை வாய்ப்பை தந்திடுவானாக ஆஹ்ரு அவானா அலமது இல்லாஹி ரபுல்லமீன் அஸ்லாம் அலைக்கம் வரஹத்து அல்லாஹி வபரகாத்தூ